வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். ஒரு சிற்றரசன் ஒரு நாட்டை வந்து ஆண்டு வந்தான். அந்த மன்னனுக்கு வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுடைய பசிப்பினியை வந்து போக்க வேண்டும் அப்படின்றத வந்து தினமுமே வந்து நம் மக்கள் வந்து பசியோடு இருக்கக்கூடாது, அவர்கள் வந்து நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று நினைத்து தினமும் அன்னதானம் வழங்கி கொண்டிருந்தான் அந்த மன்னன். எப்படி அன்னதானம் வந்து அந்த ஊரில் இருக்கும் மக்கள்கள் மட்டும் இல்லாமல் அடுத்த நாட்டை சார்ந்த மக்கள் அங்கு வந்தாலும் பசியார வயிறார பசியார முடியும் என்ற நம்பிக்கையோடு அந்த ஊருக்கு வரக்கூடியவர்கள் எல்லாம் அந்த அரண்மனையில் வந்து சாப்பாடு வயிறார சாப்பிட்டு சென்றார்கள். இப்படி சில நாட்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து அவருக்கு பிறந்த நாள் வருகிறது. அப்போது அந்த மன்னன் வந்து நினைக்கிறாரு, நம்ம வந்து அறுசுவை உணவு பல பல பதார்த்தங்கள் எல்லாம் படைக்க வேண்டும், இங்கு மக்கள் வந்து நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று எண்ணுகிறார். அதற்காக தடபுடலான விருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார் அந்த அரசன். இப்படி தடபுடலான விருந்துக்கு ஊர் மக்களை மட்டும் அல்லாமல் பக்கத்து நாட்டு மக்கள், பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் அழைத்திருந்தார். அழைத்து வந்து வர வந்து அவர்களுக்கெல்லாம் உணவு பரிமாறினார். இந்த உணவுகளை வயிறார மக்கள் சாப்பிட்டு அந்த அரசனை வாழ்த்தி வாழ்த்தி சென்றார்கள். எப்படி அந்த அன்று வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் போயிட்டு இருந்தது. இதையெல்லாம் கண்கூடாக பார்க்க வேண்டும் என்று அந்த சிற்றரசன் அந்த இடத்திற்கு வருகிறார். எல்லாரும் உணவு சாப்பிடுவதை பார்த்து அவருக்குள்ளார ஒரு ஆனந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொண்டிருக்கும் போது அவர் பார்க்கிறார் ஒரு வியப்பான ஒரு சம்பவத்தை. அந்த நேரத்தில் ஒரு பிச்சைக்காரனும் வந்து அங்கு வந்து சாப்பிட வருகிறார். உணவு சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. முதல் பந்தி முடிந்தாயிற்று. இரண்டாவது பந்தியிலும் மீண்டும் உட்கார்ந்து சாப்பிட்றாரு. சாப்பிடும் பொழுது அவருக்கு பல ஏப்பம் வந்து கொண்டே இருக்கிறது, ஏப்பம் வந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் அவர் வயிறை தடவிக்கொண்டு தடவிக்கொண்டு சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். இதை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த அந்த சிற்றரசன், என்ன இவர் இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, உணவு வந்து சாப்பிடணுன்றதுக்காக தான் அவர் தான் போடுறாரு, இருந்தாலும் அவருக்குள்ளார ஒரு ஆச்சரியம், என்ன இவ்வளோ ஏப்பம் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாருன்னு பார்த்துட்டே இருக்கிறாரு. திரும்பியும் வந்து அந்த பிச்சைக்காரன் என்ன பண்றான், மறுபடியும் வந்து சாப்பாடு பொரியல் எல்லாமே வந்து பல உணவுகளை வந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறான். கடைசியாக சாப்பிட்டு நிறைவாயிற்று அப்படின்னு இந்த மன்னன் வந்து நினைக்கும் நேரத்தில் ஒரு பெரிய கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு பாயசம் அங்கு வந்து அறுசுவையோடு சேர்ந்து பாயசமும் எல்லாருக்கும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போது இந்த பாயசத்தை வாங்குவதற்காக அந்த பிச்சைக்காரன் வந்து ஒரு பெரிய கிண்ணத்தை எடுத்து வைத்து கொண்டு இருந்தார். அது நிறைய பாயசத்தையும் வாங்கி கொண்டு அதை உட்கொள்ளலாம் என்று இருக்கும் பொழுது இந்த சிற்றரசன் வந்து அந்த பிச்சைக்காரனை பார்த்து கேட்கிறாரு, உன் வயிறு முழுவதும் நிரம்பி விட்டதேப்பா, இதை பாயசத்தை குடிப்பதற்கு எப்படி உனக்கு வந்து வயிற்றில் இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரனை பார்த்து இவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், ராஜா, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து வரீங்க, அரசன், நீங்கள் மக்கள் அதிக அளவில் மக்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்தால் என்ன பண்ணுவாங்க, மக்கள் உங்களுக்கு வழி விட்டு இடம் வழி விடுவாங்கல்ல, அது மாதிரி உணவிலேயே வந்து ஒரு ராஜ உணவு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பாயசத்தை தான். அந்த பாயசத்தை நான் சாப்பிடும்போது மற்ற உணவுகள்லாம் வழிவிடும் அப்படின்னு சொல்லி ஏளனமாக அந்த பிச்சைக்காரன் அந்த அரசனை பார்த்து சொல்கிறான். ராஜாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் நேரத்தில் இந்த பிச்சைக்காரன் அந்த பாயசத்தை குடித்த சிறிது நேரத்திலேயே சரிந்து கீழே விழுகிறான். ஏனென்றால் வயிறு முழுவதும் நிரம்பி அவனால் முடியவில்லை, அதற்கு மேல் எழுந்திருக்கவும் முடியவில்லை. எழுந்திருக்க முற்பட்டிருக்கிறான், அவனால் எழுந்திருக்க முடியாமல் சரிந்து கீழே விழுகிறான். விழுந்த உடனே அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் அனைவரும் கூடி அவருக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்தால், வயிறு முட்டை சாப்பிட்டதினால அவருக்கு உடலுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை, மயங்கி விழுந்து விட்டான் என்று அங்கு உள்ளவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம கேட்டிருப்போம். ஸோ இது மாதிரி நமக்கு கிடைக்குதே சாப்பாடு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே சாப்பிடக்கூடாது. வயிற்றுக்கு தேவையான அளவுக்கு தான் உணவுகளை உண்ண வேண்டும். அதை மீறி நாம் அதிகம் எடுத்துக்கொள்ளும் போது அதுவும் கூட நமக்கு ஒரு நஞ்சாகவும் ஒரு நோயை ஏற்படுத்தக்கூடிய விளைவாகவும் மாறிவிடும். நமக்கே உடம்புக்கு ஆபத்தான நிலையை கூட ஏற்படுத்திவிடும். அதற்கு இந்த பிச்சைக்காரன் ஒரு உதாரணமாகும். மீண்டும் நாளை புதிய கதைகளோடு சந்திப்போம். நன்றி.